valliyinvelan இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வள்ளி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட உண்மையை சொல்லி அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறாங்க. அவங்களும் வள்ளி பேசினதெல்லாம் கேட்டு இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் சம்மதிக்கிறோம், ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்காகவோ இல்லை உன்னோட அத்தை பொண்ணுக்காகவோ கிடையாது, முழுக்க முழுக்க உனக்காக மட்டும்தாம்மா இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு வள்ளி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் அப்பா கிட்டலாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. தனியாக வந்து வள்ளி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ வேலன் வந்து வள்ளி கிட்ட வந்து கோவப்படுறாங்க. எதுக்காக நீங்கள் அவங்க காலில் போய் விழுந்தீங்க, நீங்கள் போய் அவங்க காலிலெல்லாம் விழலாமா அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னோட அப்பாவோட மானந்தான் ரொம்ப முக்கியம், என் மரியாதையை விட அவரோட மானந்தான் எனக்கு முக்கியம், அதனால நான் யார் காலில் வேணாலும் விழுவேன் அப்படின்னு சொல்ல, வேலன் வந்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் யார் கால்லையும் விழக்கூடாது, எனக்கு ஐயாவோட மானம் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ உங்கள் மரியாதையும் முக்கியம் அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டாக ரத்தினவேல் அங்கே வராரு. ரத்தினவேலை பார்த்ததுமே ரெண்டு பேரும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ நேராக ரத்தினவேல் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட பேசுகிறாங்க. நான் துரைக்கிட்ட கேட்டேன், நீங்கள் கோவில் இருக்கிறதா சொன்னாங்க, அதான் உங்களை ஒரு முறை பார்த்து பேசிட்டு போயிடலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, முதல்ல நடந்த விஷயத்துக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே, மன்னிப்பெல்லாம் கேட்டாச்சு அப்படின்னு சொல்றாங்க. கேட்டுட்டாங்களா, யார் கேட்டது அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த வள்ளி அவங்க கிட்ட எதையும் சொல்லிட்டாதுங்க அப்படின்னு கையெழுத்து கும்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து அப்படியே சமாளிச்சிருவாங்க. இல்லை, நாங்கள் பண்ணது தப்பு தான், மன்னிப்பெல்லாம் தேவையில்லைன்னு சொல்ல வந்தேன், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளு, உங்கள் வீட்டில இருந்து நான் அந்த மாதிரி பேசிட்டு வெளியே வந்திருக்க கூடாது, தப்பு தான், நீங்கள் எவ்வளோ பெருந்தன்மையாக நடந்துக்கிறீங்க, எங்கள் மேலேயும் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நடந்ததெல்லாம் மனசில் வச்சுக்க கூடாது, இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன் அப்படின்னு என் அக்காவுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஆனதில் அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. எனக்கு எங்கள் அக்கா தான் எல்லாமே, என்னோட அம்மா முகத்தை கூட நான் பார்த்ததில்லை, அவங்க தான் என்னை வளர்த்தாங்க. இப்போ அவங்களுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அது நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் தான் எதையும் மனசில் வச்சுக்காம இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க நடந்ததெல்லாம் எங்கள் மேலேயும் தப்பு இருக்குது, எங்களை மன்னிச்சிடுங்க, நான் எங்களுக்கு இந்த கல்யாணத்தில் முழு சம்மதம் அப்படின்னு சொன்னதுமே ரத்னவேலுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நாங்கள் ஒரு நல்ல நாளாக பார்த்து பொண்ணுக்கு வந்து பூ வச்சு விடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே ரத்னவேலுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ரொம்ப சந்தோஷம், துரை வந்து ஏற்கனவே நீங்கள் கேட்டது ஒரு சிலதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருந்தாரு, அதில் ஒரு சிலது செய்ய முடியும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், எங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, அங்கே ஒரு 50 ஏக்கர் இருக்குது, அந்த 50 ஏக்கரை நான் வந்து ரஞ்சினி பேரில் எழுதி வைக்கிறேன் கல்யாணத்தப்போ அப்படின்னு சொன்னதுமே மாப்பிள்ளை வந்துட்டு, என்ன சார் இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்து வரல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதிர்பார்த்து வரல தான், ஆனால் என் அக்கா பொண்ணுக்கு நான் சந்தோஷமாக செய்கிறேன் இதை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரத்னவேல் கிளம்புறாரு. வீட்டுக்கு போயிட்டு ரத்னவேல் வந்துட்டு வேதநாயகிக்கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்றாரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க, எப்படியோ பேசி சம்மதிக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னதுமே வேதநாயகி அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அப்போது அவங்க தம்பி வந்துட்டு, அண்ணன் இருந்தாலும் நீங்கள் இந்த அளவுக்கு இறங்கி போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து ஒரு அமைச்சராக போகலை, நான் ஒரு தாய் மாமனாக தான் அங்கே போய் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரஞ்சினியோட கல்யாணத்தப்போ நான் 50 ஏக்கர் கொடுக்கறதா சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே அவங்க தம்பி வந்துட்டு, அப்போது அந்த 50 ஏக்கருக்காக தான் அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே அதெல்லாம் இல்லை, நானாக ஆசைப்பட்டு என் அக்கா பொண்ணுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வேதநாயகி இதெல்லாம் கேட்டுட்டு, இருந்தாலும் நீ இவ்வளோ இந்த அளவுக்கு இறங்கி போயிருக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது, பின்ன என் பொண்ணு அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனால் அப்படியே மாற்றி அவ பண்ண தப்புக்கு நான் தானே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேதநாயகி வந்துட்டு, தம்பி என்னோட கவலை எல்லாமே வள்ளி திரும்பவும் ஏதாவது பிரச்சனை பண்ணி இந்த சம்மதத்தை கெடுத்து விட்டுறக்கூடாது, அதை நினச்சிதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே வள்ளியும் வேலனும் அங்கே வராங்க. அப்போது வந்ததுமே வந்துட்டு வேதநாயகி வந்து, வள்ளி உன்னை பற்றி தான் பேசிட்டு இருந்தேன், 100 ஐஸு எங்கம்மா போயிட்டு வர அப்படின்னு கேட்க, வள்ளி வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம காலேஜுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிடுவாங்க. என்னது காலேஜா? ஞாயிற்றுக்கிழமை என்ன காலேஜ் இருக்கு? உன் ஃப்ரெண்டு ரம்யா கூட கால் பண்ணி நீ எங்கன்னு கேட்டாலே என்ன எங்க போயிட்டு வரீங்க, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்க வள்ளி காலேஜ்ன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரத்தனவேல் வந்துட்டு வேலன் கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னு. அப்போ வேலன் வந்துட்டு காலேஜுக்கு தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க காலேஜுக்கு தான் போயிட்டு வந்திருக்காங்கக்கா அப்படின்னு சொன்னதுமே, தம்பி எப்படி சொல்ற நீ அப்படின்னு கேட்க, வேலன் எப்பவுமே பொய் சொல்ல மாட்டான், அவங்க வந்து காலேஜுக்கு தான் போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு அவரு. அதுக்கப்புறம் இவளால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு வள்ளியை வந்து வார்ன் பண்ணிட்டு போறாங்க. வேலன் கிட்ட ரஞ்சினியோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் வள்ளியோட சித்தி வந்துட்டு வள்ளியை நினைச்சு ரொம்ப கவலைப்படுவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, உங்க அக்கா பண்றதெல்லாம் சரியே இல்லை, எனக்கு வள்ளியை நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு, 50 ஏக்கர் வந்து ரஞ்சினி பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொல்றாங்களே, விட்டா உங்க அக்கா மொத்த சொத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க போல இருக்கு. 20 வருஷத்துக்கு முன்னாடி அக்காக்கு நடந்த அதே விஷயம் நமக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம் அப்படின்லாம் சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து புலம்புறாங்க. அது கேட்டு அவரு, இங்க பாரு, அக்கா முன்னாடி உன்னால எதுவுமே பண்ண முடியாது, நீ அவங்க கிட்ட எதையுமே பேச முடியாது, அவங்க கிட்ட தான் அதிகாரம் இருக்கு, நம்ம கிட்ட வந்து எதுவும் கிடையாது, அதனால நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மட்டும் வள்ளியை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நியாயமா பார்த்தா எல்லா சொத்துமே வந்து வள்ளிக்கு தான் போகணும், அவளுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு, ஆனா அவ பாவம், அவளை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு, அம்முவை பத்தி விடுங்க, அம்முக்கு நீங்க சம்பாதிக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வேலனோட வீட்டில் வந்துட்டு வாடகை பணத்தை கேட்டு வந்து பயங்கரமாக வந்து கத்துறாங்க ஓனர் வந்துட்டு. அப்போது வாடகை பணத்தை வந்து காலையிலே வந்து வேலன் கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லி வேணி கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆனால் வேணி வந்துட்டு வேற ஒரு செலவுக்காக வந்து நான் மாமா கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னதுமே அவங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டு ஓனர் இன்னும் ரொம்ப பயங்கரமாக கோவப்படுறாங்க. எனக்கு இப்போவே பணம் வந்தாகணும் அப்படின்னு வந்து அவங்க கிட்ட வந்து கத்திட்டு இருப்பாங்க, ரொம்ப அனாவசியமாக பேசுவாங்க. அப்போ அந்த ஓனரோட பொண்ணு அங்கே வராங்க, ரேணுகா. அங்கே வந்து அவங்க கிட்ட வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்றாங்க, காலையிலே வேலு வந்து வாடகை பணத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்ல, கொடுத்துட்டாங்கண்ணா, எங்க எப்ப கொடுத்தாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதாம்மா காலையிலே கொடுத்தாரு, நானும் உங்ககிட்ட சொன்னேனே, நீயும் டிவி பார்த்துட்டு இருந்தே அப்படின்லாம் சொல்றாங்க.
என்னடி கொடுத்தா மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. எப்படியோ பேசி அவங்க அம்மாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் வேலன் வள்ளிக்கிட்ட போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. எங்க நான் இது வரைக்கும் ஐயா கிட்ட போய் சொன்னதே கிடையாது, உங்களால் இப்போ நான் போய் சொல்லிட்டேன் போங்க அப்படின்னு கோவப்பட, இப்போ என்ன அந்த பொய்யினால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, இப்போ ரொம்ப ஓவரா பண்றியா அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.